அந்த ஏக இறைவனாம் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்கள் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஒரு சிறிய உரையாடலை ஆரம்பம் செய்கிறோம். நம்முடைய சகோதரர் முகமது ஃபாரூக் அவர்கள் வந்து இந்து ஸ்கூல்ல பயின்று வந்திருக்காரு. அவர் சமீபத்தில் தன்னுடைய நண்பர்கள்ட்ட இந்துயிசத்தை பற்றி பேசும்போது சில சந்தேகங்கள் அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்து மதத்தை பற்றி சில சந்தேகங்கள் ஏற்பட்டதன் காரணத்தினால நம்மளை வந்து தேடி வந்திருக்காரு. இதை வந்து இன்னும் இந்து மதம் வந்து என்ன சொல்லுது, இதில் இருக்கக்கூடிய அடிப்படை கொள்கை என்னன்ற விஷயத்தை வந்து அறிந்து கொள்வதற்காக நம்மளை தேடி வந்திருக்காரு. அவருடைய சந்தேகங்களை வந்து நம்ம இந்த உரையாடல் மூலமாக நம்ம வந்து நிவர்த்தி செய்யலாம்.
ஊரில் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட கோயிலுக்கெலாம் போவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கோயிலில் வந்து வழிபடுவாங்க. அதில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு கேள்வி கேட்டான், என்னங்க எல்லாருமே கடவுளை தான் கடவுளை வழிபடுறோம், நான் எங்கே இந்த முறையில் வழிபடுறோம், நீங்கள் அந்த முறையில் வழிபடுறீங்க, எப்படியெல்லாம் நம்ம முக்கியமாக கடவுள் தானே வழிபடுறோம், நம்மளுடைய பிரார்த்தனைகள் கடவுள்கிட்ட தான் போய் சேருது, ஸோ எந்த முறையில் வணங்கினா என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டான். இந்த கேள்வி ஒரு நடுநிலையான கேள்வி, யாராக இருந்தாலும் சிந்திக்கக்கூடிய ஒரு கேள்வி. எனக்கு இதுக்கான பதில் உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள்.
நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். அதாவது வந்து எந்த ஒரு மதத்தை பின்பற்றினா என்ன, எல்லாமே ஒரு சென்றடைയത് வந்து ஒரு வழி ஒரு பக்கத்தை தானே போய் சென்றடைய போகுது, ஒரு கடவுளை தானே போய் சேர போகுதுன்னு சொல்றது சரியான இதுதான். அதே தான் நம்மளும் சொல்கிறோம். எல்லா கடவுள் எல்லா வேதங்களும் இருக்குல்ல, அதாவது வந்து எல்லா மதத்துடைய வேதங்கள் இருக்குல்ல, அந்த வேதத்தில் சொல்லக்கூடிய கொள்கை சரியான கொள்கையாக தான் இருக்குது. கடவுள் ஒருவரை வணங்குங்க, அதுதான் உங்களை நேரிய பாதையில கொண்டு செல்லும் சொல்றது தான் எல்லா மத வேதங்கள். இந்து மதத்தை எடுத்தாலும் சரி, கிறிஸ்தவ மதத்தை எடுத்தாலும் சரி, இஸ்லாமிய மதத்தை எடுத்தாலும் சரி, புத்தம், ஜைனம், இந்த மாதிரி எந்த ஒரு மதத்தை நம்ம எடுத்தாலும் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க ஒரே ஒரு இறைவனை தான் வணங்கணும். அதுதான் அதோட அடிப்படை கான்செப்ட். உங்களுக்கு வந்து நான் வந்து இப்போ எப்படின்னா இந்து மதத்தோட அடிப்படை விஷயங்களை வந்து சொன்னாதான் உங்களுக்கு வந்து இந்த இதுக்கான சிறிய விளக்கம் வந்து சரியான முறையில் கிடைக்கும். அதாவது என்னன்னா, இந்து மதத்துல வந்து இந்துன்னு சொல்றாங்களே இந்து மதம், இந்த இந்துன்ற வார்த்தையை வந்து அவங்களோட வேத புத்தகங்கள் கிடையாது. பின்னாடி வந்த மக்களால, ஆரிய சமுதாய மக்களால உருவாக்கப்பட்டதுதான் இந்த இந்துன்ற வார்த்தை. இது இந்த மதத்தோடைய பேரான்னு பார்த்தோன்னா இந்த மதத்தோட பேரே கிடையாது. ஏற்கனவே இந்த விவேகானந்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? விவேகானந்தர் அவரே சொல்றாரு, இந்த மதத்துக்கு வந்து இந்துன்ற பேர் வந்து சரியான பேர் கிடையாது, இதுக்கு வந்து வேத புத்தகத்திலே இல்லாத பேருன்னு சொல்றாரு. ஸோ அடிப்படையிலே இங்க உடையுது, இந்து மதம் சொல்றதே உடையுது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எல்லாம் தெரியும். இந்து மதம்னா உங்களுக்கு உடனே ஞாபகம் வர்றது என்னது?
இந்து மதம்னா பகவத்கீதை, கோவில்கள் இதான் ஞாபகம் வரும்.
அப்ப நீங்களே சொல்றீங்க இந்து மதம்னா என்ன, பகவத்கீதைன்னு தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ஆனா இந்து மதத்துல வேதங்கள்ன்ற ஒரு அடிப்படை இருக்கு. இந்து மதத்துல வந்து மொத்தம் 5 கேட்டகரியா பிரிக்கிறாங்க. முதல்ல வேதங்கள். அந்த வேதங்கள் என்ன இருக்கு? ரிக், யஜு, சாம, அதரணன் என்று 4 வேதங்கள் இருக்கு. ரெண்டாவது வந்து என்னது?
உபநிஷதங்கள்னு சொல்லுவாங்க. உபநிஷதங்கள்லாம் வாயால சொல்லப்பட்ட விஷயங்கள். மூன்றாவது வந்து உபநிடதங்கள், காதுகளால கேட்கப்பட்ட விஷயங்கள். நான்காவது வந்து இதிகாசங்கள். ஐந்தாவது வந்து புராணங்கள். இப்படி வந்து இந்து மதத்துல 5 விஷயங்களா பிரிக்கிறாங்க வேத புத்தகங்களை. முதல்ல இருக்குல்ல ரிக், யஜு, சாமாதரண வேதங்கள். இந்த புத்தகம் தான் இந்து மதத்தோட அடிப்படை வேதங்கள். ஸோ இதை கொண்டு தான் இந்து மதமே நிறுவப்பட்டுச்சு. இந்த இந்த இதுல இருக்க கொள்கைகளை கொண்டு தான் இந்து மதம் நிறுவப்பட்டுச்சு. உங்களுடைய அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இந்த ஃப்ரெண்ட்ஸ்ட்டு எல்லார்ட்டையும் போய் கேளுங்க, உங்களுக்கு பிடித்த கடவுள் யாருன்னு கேட்டு பாருங்களேன். அவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? பிள்ளையார சொல்லுவாங்க. பிள்ளையாருடைய இன்னொரு பேர் கணபதி, விநாயகர், இந்த மாதிரி பல பேர் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் பிடிச்சிருக்கும். சில பேருக்கு முருகனை பிடிச்சிருக்கும், சில பேருக்கு கிருஷ்ணனை பிடிச்சிருக்கும், சில பேருக்கு சிவன்ற கடவுளை பிடிச்சிருக்கும், சில பேருக்கு விஷ்ணுன்ற கடவுளை பிடிச்சிருக்கும். இப்படி பல்வேறு கடவுள்கள் வந்து இந்து மதத்துல இருக்காங்க. சரி, இப்ப நம்ம சொல்றோம்ல, ஐயப்பன்னு சொல்றோம், விநாயகர் சொல்றோம், முருகன் சொல்றோம், இந்த மாதிரி பேர்லாம் போய் வேத புத்தகம்னு சொன்னல, ரிக், யஜு, சாம, அதர்வ 4 வேதங்கள் சொன்னல, இந்த புத்தகங்கள்ல இருக்கான்னு நீங்க போய் தேடி பார்த்தோன்னா அந்த புத்தகங்கள்ல இருக்காது. ஏன் இருக்காதுன்னா அந்த கடவுள்கள் எல்லாம் உருவாக்கப்பட்ட கடவுள்கள். இதற்கு பின்னாடி சரித்திர புத்தகங்கள் இருக்கு, எப்படி இந்த கடவுள்கள் வந்து உருவாகினாங்க, இதை தான் புராணங்கள்னு சொல்லுவாங்க. புராணங்கள்னா என்னன்னா இங்கிலீஷ்ல சொல்ல போறோம்னா ஸ்டோரின்னு சொல்லுவோம். புராணங்கள் வந்து சான்ஸ்கிரிட்டோட அது ஸ்டோரின்னு சொல்லுவோம். தமிழ்ல சொல்ல போறோம்னா கதைன்னு சொல்லுவோம். கதைனா என்ன? எல்லாம் கற்பனைன்னு அர்த்தம். கதைனா கற்பனையை கொண்டு எழுதப்படுறது தான் கதை. வரலாறுனா ஹிஸ்டரி. இது வந்து நடந்த ஒரு விஷயத்தை சொல்றது வரலாறு. புராணங்கள்னா என்னது? ஒரு கதையாக எழுதப்பட்ட விஷயங்கள். இப்படிதான் ஒவ்வொரு கடவுள்களும் உருவாகிட்டு வராங்க. எதுக்கு இந்த உலகத்திலே வந்து எந்த மதத்துல கடவுள் ஜாஸ்தின்னு பார்த்தோம்னா அது இந்து மதம் தான் சொல்லுவோம். எதுக்குன்னா நீங்க வந்து இது தப்பா நினைச்ச கூடாது, ஏதோ இந்து மதத்தை வந்து நம்ம வந்து டாமினேட் பண்ணி பேசுறோம், நம்ம தரக்குறைவா பேசுறோன்றது கிடையாது. அதுல இருக்கக்கூடிய ரியாலிட்டி, உண்மையாக இப்ப என்ன நடந்து இருக்கு, அதுல என்ன நடக்குதுன்ற விஷயத்தை எடுத்து சொல்றேன். சரி, முதலாவதாக நான் 4 வேதங்கள் சொன்னேன்ல, இப்ப இந்த 4 வேதங்கள்ல எந்தனா கடவுளோட பேரு சொல்லுது? இப்ப இவ்வளவு கடவுள் இருக்காங்களா, இவ்வளவு கடவுள் பேர் ஏன் இல்லைன்னு பார்த்தோன்னா, இந்த வேத புத்தகங்களை நீங்க எந்த இடத்துல போய் தேடி பார்த்தாலும் இந்த விநாயகர், இந்த மாதிரி நம்ம சொல்றோம்ல கிருஷ்ணர், ஐயப்பன், இந்த மாதிரி கடவுளோட பேரெல்லாம் நம்ம போய் தேடி பார்த்தா இந்த வேத புத்தகங்களே இருக்காது.
மக்கள்லாம் இத்தனை வருஷமாக வணங்கிட்டு இருக்காங்க கோயிலெல்லாம், அவங்களுக்கு சில கோயிலெலாம் ரொம்ப வருஷமாக வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லியும் பூஜைலாம் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களாம் எதில் இருந்தாங்க எனக்கு கடவுளுக்கெல்லாம் இந்த கடவுளுக்கெல்லாம் பூஜை பண்ணுறாங்க?
அதாவது நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, அதாவது வந்து அப்போ இத்தனை கடவுள்களை வச்சு இந்த கடவுள்களுக்குன்னு ஒரு கோவிலை கட்டி வழிபட்டு வராங்களே, அப்போ இதெல்லாம் எந்த அடிப்படையில பண்றாங்கன்ற ஒரு கேள்வியை நீங்க எழுப்புறீங்க. சரியான கேள்விதான். இப்ப நான் முதல்ல வேத புத்தகம் சொன்னேன்ல, 4 வேத புத்தகங்கள் சொன்னேன்ல, இந்த வேத புத்தகங்கள்ல நான் சொன்ன மாதிரி இந்த கடவுளோட பேரே இருக்காது. இந்த வேத புத்தகத்துல என்ன மாதிரி கடவுளோட பேர் இருக்கும்னா பிரம்மன். பிரம்மன் என்னது? படைப்பாளர்னு அர்த்தம், கிரியேட்டர். அதே மாதிரி ரெண்டாவது விஷ்ணுன்ற பேர் இருக்கும். விஷ்ணு என்னது? சஸ்டைனர், அதாவது வந்து பாதுகாக்கக்கூடியவர். சிவன் அழிப்பவர், த டிஸ்ட்ராயர் அப்படின்ற பெயர்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த 3, அடுத்தது ஈசன், பகவான், இந்த மாதிரி பெயர்கள் தான் இந்த மாதிரி வேத புத்தகத்துல இடம்பெற்றிருக்குமே தவிர்த்து, நீ நம்ம சொல்றோம்ல ஐயப்பன், இந்த மாதிரி எத்தனையோ கடவுள்கள், முருகன்ற கடவுள், இந்த மாதிரி எத்தனையோ கடவுள் சொல்றோம்ல, இந்த கடவுள்லாம் பேர்லாம் இதுல இருக்கான்னு பார்த்தா இதுல இருக்கவே இருக்காது. சரியா? இப்போ இதுல முதல்ல நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, இப்போ இந்த 3 கடவுள்கள் நான் சொன்னேன், பெரும் பெரும் கடவுள்கள் என்னது?
பிரம்மன் சொன்ன, விஷ்ணு சொன்ன, சிவன் சொன்ன, இந்த மாதிரி இந்த கடவுளோட பேர்லாம் வந்து இவங்க என்ன செய்யறாங்க, பிரம்மன்னா என்ன நினைக்கிறாங்க எல்லாரும், இத்தனை தலைகளும் இத்தனை கைகளும் உடையவர் பிரம்மன் நினைக்கிறாங்க. ஆனா இந்த பிரம்மனுக்கு வந்து இந்த உருவம் இருக்குதுன்னு சொல்லி வேதம் சொல்லுதான் நம்ம தேடி பார்த்தோம்னா இந்த வேத புத்தகத்துல ஒரு இடத்துலையும் இந்த பிரம்மன் வந்து இத்தனை தலைகளும் இத்தனை கைகளும் கொண்டு உள்ளார்ன்ற ஒரு ஆதாரமே கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கடவுளை எப்படி அணுகணும்னு தெரியல. இந்த பிரம்மன்ற வார்த்தையை எப்படி நம்ம அப்படியே நம்ம பார்த்து அதை உணரணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன செஞ்சாங்க, நம்மளோட உயர்ந்தவர் தான் பிரம்மனா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, நம்மளால ஒரு டைம்ல ஒரு விஷயத்தை தான் பார்க்க முடியுது, அப்ப கடவுள் வந்து நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியவரா இருப்பாரு அப்படின்னு சொல்லி பல தலைகளை கொடுத்தாங்க. இப்படி அவர்களா உண்டாக்கி கொண்ட உருவம் தான் பிரம்மனுடைய உருவம். வேத புத்தகத்துல இதுக்கு ஆதாரமே கிடையாது. ரெண்டாவது விஷ்ணுன்ற உருவம். விஷ்ணுவை என்ன செய்யறாங்க, ஒரு பாம்போட படுக்கையில கடல்ல படுக்க வைக்கிறாங்க. இதுக்கும் வேதத்துல ஆதாரம் இருக்கா நம்ம தேடி பார்த்தா வேதத்துல இதுக்கு ஆதாரமே கிடையாது. மூன்றாவது சிவன். சிவன் என்ன செய்யறாங்க, ஒரு புலியோட ஆடையை உடுத்தி அவர் கழுத்துல வந்து ஒரு பாம்பை சுளுத்தி ஒரு கையில ஒரு ஆயுதத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. ஸோ இவர் வந்து இந்த உலகத்தை அழிக்கக்கூடியவர், இவர் வந்து ஒரு கடவுள்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இதுவும் வேத புத்தகத்துல இருக்கான்னு நம்ம போய் தேடி பார்த்தோம்னா எந்த ஒரு இடத்துலையும் இதுக்கு ஆதாரம் கிடையாது. ஸோ அப்ப எந்த அடிப்படையில் அவங்க செஞ்சிருக்காங்கன்னா, இது எல்லாத்துக்கும் அவங்க உருவம் கொடுத்து தான் நம்ம வணங்க முடியும், அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்னு சொல்லிட்டு ஒரு தப்பான அடிப்படையில் இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்தை வேதம் முழுக்க முழுக்க எதிர்க்குது. அதாவது விக்கிரக வழிபாடு கடவுளுக்கு கிடையவே கிடையாது, அவர் காணுதற்கரியவன்ட்டு இந்த வேத புத்தகங்கள்ல பல இடங்கள்ல ஆதாரம்.
நீங்கள் சொல்ல எனக்கு ரொம்ப புதுமையாக இருக்குங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி எல்லாரும் சரி நிறைய கடவுளை வந்து வணங்குறாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஒரு கடவுள்லாம் இருக்காங்க, ஹிந்து மதத்தில் வந்து ஒரு கடவுள்லாம் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறீங்க. எனக்கு இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
அதாவது வந்து நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, இந்து மக்கள் வந்து பல கடவுளை வணங்கிட்டு தான் இருக்கிறாங்க, அவங்க அந்தந்த கடவுளுக்குன்னு ஒரு கோயிலையும் கட்டி வச்சிருக்காங்க. இதை நீங்க சொல்றது வந்து இறைவன் ஒருவன் தான் இருக்கிறான்னு வேதத்துல இருந்து சொல்றீங்க, இது எனக்கு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க கேக்குறீங்க. சரியான கேள்விதான். இது வந்து ஒரு பாமர ஹிந்துக்கு கூட இந்த கேள்வி வரும். இந்த மாதிரி நம்ம விஷயத்தை எடுத்து சொல்லும் போது இந்த கேள்வி அவங்களுக்கே வரக்கூடிய கேள்விகள் தான். எந்த அளவுக்குன்னா யஜுர்வேதால வந்து 40வது அதிகாரத்துல வந்து 9வது வசனத்துல சொல்லப்படுது. என்ன சொல்லுது, நாத்தஸ்ய பிரதம அஸ்தி. இது சான்ஸ்கிரிட் அர்த்தம். இதுக்கு அர்த்தம் என்னன்னா இறைவன் வந்து உருவமற்றவன் சொல்லப்படுது. என்னது, நாத்தஸ்ய பிரதம அஸ்தி, இறைவனுக்கு வந்து எந்த ஒரு உருவமும் கிடையாது அப்படின்னு யஜுர்வேதா. நான் சொன்னல இந்து மதம் வந்து வேதங்களை கொண்டு நிறுவப்பட்டுச்சுன்ட்டு, புனிதத்துல அதுதான் உயர்ந்தது. அதுல சொல்லப்படுது இறைவனுக்கு உருவம் இல்லை. அப்ப இப்ப எல்லா மக்களும் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, வேதத்தை மறுத்து இறைவனுக்கு உருவம் கொடுத்தாங்க. இறைவனுக்கு உருவம் கொடுத்ததன் காரணமாக தான் எல்லாமே அவங்களுக்கு வந்து கடவுளாக மாறிடுச்சு. புரியுதுல்ல? ஒரு சாதாரண ஒரு எலியாக இருக்கட்டும், ஒரு மாடாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அவங்களை கடவுளாக வணங்குறது வந்து இவங்களா ஏற்படுத்தி கொண்டதுதான் தவிர்த்து இந்து மதத்தோட புனித வேதங்கள் வந்து இதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. அதே மாதிரி எந்த அளவுக்கு கிளியரா சொல்லணும்னா, யஜுர்வேதால வந்து 40வது அதிகாரம் 40வது அத்தியாயத்துல 3வது வசனத்துல சொல்லப்படுது, யார் இயற்கை வஸ்துகளை வணங்குகிறார்களோ. இயற்கை வஸ்துனா என்னன்னு தெரியுதா?
மரம், செடி, கொடி, சூரியன், சந்திரன் இதெல்லாம் இயற்கையாக உருவாகினது. இதெல்லாம் யாரு வணங்குறாங்களோ அவர்கள் இருள்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இருள்ல பிரவேசித்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இன்னும் யார் சம்பூதிரிகளை வணங்குகிறார்களோ, சம்பூதிரினா மனிதனால படைக்கப்படக்கூடிய பொருள் இருக்குல்ல, மனிதனா உண்டாக்கக்கூடிய பொருளை வந்து சம்பூதிரின்னு சொல்றான். மனிதனால உண்டாக்க பொருள் என்னது? சிலைகளை யார் உண்டாக்குறா? மனிதன் தன்னுடைய கரங்களை கொண்டு உண்டாக்குறான். ஸோ இதெல்லாம் யார் வணங்குறாங்களோ அவர்கள் இன்னும் ஆழமான இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் யஜுர்வேதம் சொல்லப்படுது. அப்போ வேதங்களை பொறுத்தவரை இதே மாதிரி ரிக்குலையும் இருக்கு, அதர்வனாவும் சொல்லுது, இதே மாதிரி எல்லா வேதங்களும் சொல்லுது கடவுள் ஒருத்தர் தான், அவருக்கு விக்கிரகங்கள் கிடையாது, அவர் காணுதற்கு அரியவன், அவரை பார்க்க முடியாது, அவர் அனாதியானவர் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்க பகவத்கீதான்னு சொன்ன புராணங்கள் நீங்க எடுத்தாலும் சரி, அதோட 10வது அதிகாரம், பகவத்கீதாவோட 10வது அதிகாரம் முழுக்க முழுக்க கடவுளோட நாமங்கள், கடவுள் எப்படிப்பட்டவர்ன்றது குறித்து பேசும். அதுல 10வது அதிகாரத்துல 3வது வசனத்துல சொல்லப்படுது. என்ன சொல்றாங்கன்னா, யார் கடவுளை வந்து அனாதியானவர், உலகத்திற்கெல்லாம் தலை, அனாதினா என்னது? சிங்கிள் பர்சன் அர்த்தம், தனியா, அவருக்கு வந்து பெற்றோர்களும் கிடையாது, பிள்ளைகளும் கிடையாது, அனாதையானவர், உலகத்திற்கெல்லாம் தலைவர் என்று தத்துவ ரீதியாக, அதாவது அறிவுபூர்வமாக யார் வந்து அவரை வந்து உணர்றாங்களோ அவர்கள் பாவம் என்பதை விட்டு விலகிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பகவத்கீதா சொல்லி காட்டுது. இது வேதங்கள் தான் சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து நீங்க படிச்சிருப்பீங்க, நம்ம சின்ன வயதுல இருந்து எல்லா மக்களும் படிக்கிறது தமிழ் புத்தகத்துல வந்து மொழி வாழ்த்து, இறை வாழ்த்துன்னு படிச்சுட்டு இருக்கோம். இந்த ஏதாவது ஒரு வாழ்த்துல பல கடவுள்கள் குறித்து படிச்சோமா? எல்லாமே இந்து மதத்துல இருக்க கடவுள்களை பத்தி தான் பேசுது. ஆனாலும் அதுலயும் என்னது, ஒரே கடவுளை குறித்து தான் பேசுது, ஒரே ஏக இறைவனை பத்தி தான் பேசுது. எந்த அளவுக்குன்னா, சித்தர்கள் கேள்விப்பட்டிருக்குல்ல, இந்து மதத்தோட முன்னோடிகள் அவங்கெல்லாம். சித்தர்கள் வந்து இந்து மதத்துல இருக்கக்கூடிய வேதங்களுக்கு விளக்கங்களும், அதுல வந்து மக்கள் வந்து தவறான கொள்கையில போகும்போது அதுல இருந்து சீர்திருத்தத்துக்காகவும் சித்தர்கள் வந்து என்ன செஞ்சாங்க, மக்கள் மத்தியில போதனை செஞ்சாங்க. அதுல வந்து ஒரு ஃபேமஸான சித்தர் தான் சிவவாக்கியன்ற சித்தர். அவர் சொல்லி காட்டுறாரு, அவருடைய புத்தகத்துல எழுதுறாரு, நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து முனமுனன்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில். அதாவது என்ன சொல்றாருன்னா, ஒரு கல்லை வச்சுட்டு அதுல சுத்தி சுத்தி வந்து முனமுனன்னு மந்திரம் பேசுறீங்களே, அந்த கல்லுக்கு கேட்குமான்னு கேட்கிறாரு. அடுத்த வரையில தெள்ள தெளிவாக சொல்றாரு, என்னது, சுட்ட கல்லை உடைத்து நீர் ரெண்டாய் செய்துமே வாசலில் பதித்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர், பூசணைக்கு ஏற்ற கல்லில் பூவும் நீரும் சாட்டுறீர், ஈசனுக்கு உகந்த கல் எந்த கல்லு சொல்லுமேன்னு கேட்கிறாரு. என்ன சொல்றாரு, ஒரு கல்லை உடைச்சி ரெண்டா சேரப்பா, அதுல இருந்து வந்த ஒரு பாகத்தை வாசல்ல பதிச்சு காலால மிதிக்கிற, இன்னொரு பாகத்தை பூஜை அறையில வச்சு பூவும் நீரும் சாட்டி அதை வந்து கடவுள்னு வணங்குற, இந்த ரெண்டு கல்லை ஈசன் கடவுளுக்கு உகந்த கல் எந்த கல்லு சொல்லுன்னு கேட்கிறார். சோ அந்த காலகட்டத்திலேயே இந்த ஆரியர்கள்னு சொல்லி சொல்றாங்கல்ல, அவர்கள் தான் இந்த இந்து மதத்துல புது ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க, சிலை வழிபாடுன்ற கொள்கை. அது வரைக்கும் இந்தியர்கள்ட்ட இந்த கொள்கை கிடையாது. அவங்க எடுத்துட்டு வந்த கொள்கையை ஃபாலோ பண்ணும்போது சித்தர்கள் வந்து சொல்றாங்க, இப்படின்ற ஒண்ணு கிடையாது, கடவுள் வந்து இந்த மாதிரி காணுதற்கரியவன், இந்த மாதிரி விஷயங்களை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்திலும் சொல்லக்கூடியவங்க இருக்க தான் செஞ்சாங்க.
என் திருக்குறள் எடுத்துக்கொள்ளுங்களேன். திருக்குறள் எந்தாவது இடத்துல இந்த மாதிரி பார்க்க முடியுமா? அதுல திருவள்ளுவர் சொல்வதும் ஒரே இறைவனை குறித்து தான் சொல்றாரு. ஸோ இந்து மதத்துல நீங்க எந்த இடத்துல போய் நம்ம தேடி பார்த்தாலும் கடவுள் ஒருவர் தான், அவரை மட்டும் தான் வணங்கணும். அப்படி அவரை வணங்க மறுத்தவர்களுக்கு தான் என்ன சொல்றது, இந்து மதம் வந்து எச்சரிக்கை விடுக்குது. இப்படி நீங்க இறைவனை மறுத்து இந்த உலகத்துல வாழக்கூடியவர்களுக்கு என்ன சொல்றாங்க, பரலோகம், அதாவது வந்து இந்த வாழ்க்கைக்கு அடுத்து இன்னொரு வாழ்க்கை இருக்கு, நரகம் சொர்க்கம்ன்ற வாழ்க்கை சொல்ற எல்லா மதங்களும் இதை ஒப்புக்கொள்கிறது. எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். சரியா? அதனால இந்து மதத்துல சொல்லக்கூடிய இறைவன் ஒரே இறைவன், அவர் காணுதற்கரியவன், அவருக்கு வந்து எந்த ஒரு உருவமும் கிடையாது. அதே மாதிரி நான் சொன்னல, இதை மிச்ச கடவுள்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு உங்க ஒரு கேள்வி இருக்கும். இந்த பகவான், ஏதாவது பிரம்மன் இருக்காரு, விஷ்ணு இருக்காரு, சிவன், இவர்கள் பேர் இருக்கு. இப்ப மிச்ச கடவுள்லாம் எப்படி வந்தாங்க? இவர்கள்லாம் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்டவர்கள். இதுக்கு நான் சின்ன ஒரு எக்ஸாம்பிள், நம்ம தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் பல கடவுள்கள் இருக்கு. ஏதோ ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பேர்கள், குல தெய்வங்களும் வச்சிருக்காங்க, காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்கள் பேரை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இந்த தெய்வங்களோட பேர், இந்த கடவுளோட பேர்லாம் பக்கத்து ஊர் இது இருக்குல்ல மாநிலம், கேரளா மாநிலத்துல போயிட்டு இந்த கடவுளோட பேர்லாம் கேட்டா அவங்களுக்கு தெரியாது. ஏன் இங்க உருவாக்குன கடவுள் அவங்க உருவாக்கி இருப்பாங்களா பல கடவுள்ல, அந்த கடவுளோட பேரை வந்து இங்க கேட்டா இவங்களுக்கு தெரியாது. ஏன் ஸ்டேட் டு ஸ்டேட் போவானா, அதாவது வந்து மாவட்டங்கள் விட்டு, அதாவது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டை விட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட் போனாலே தெரியாது. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க கடவுள் இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்ல தெரியாது. ஸோ இப்படிதான் வந்து உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதெல்லாம் வந்து தன்னோட முன்னோர்கள் குலதெய்வங்கள் சொல்றாங்களே, யார் அந்த குலதெய்வங்கள்? தனக்கு முன்னாடி வந்து வாழ்ந்த முன்னோர்களை வந்து இறந்த பிறகு அவங்களே குலதெய்வங்களா ஆக்கி கொண்டாங்க, மனிதர்களை குலதெய்வங்களா ஆக்கி கொண்டாங்க. ரெண்டாவது வந்து காவல் தெய்வங்கள் சொல்றாங்க. அந்த காவல் தெய்வங்கள் யாருன்னா அந்த அந்த ஊரை பாதுகாத்தவரை வந்து அவங்களே காவல் தெய்வங்களா வணங்கி கொண்டிருக்கிறாங்க.
ஒரு கடவுள் ஒரு கடவுள்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, யார் தான் அந்த உண்மையான கடவுள்? எப்படி அவர் அணுகுறது?
அதாவது வந்து இவ்வளோ நேரம் வந்து நான் கடவுள்கள் குறித்து சொல்றேன். அதாவது வந்து ஒரு கடவுள் தான் இருக்காங்க, வேதத்திலையும் சரி, பகவத்கீதை புராணங்கள் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி இந்து மதத்தில் எதை எடுத்தாலும் சொல்லி ஒரு கடவுள் தான் சொல்லுது, அது யாருன்னு சொல்லி கேட்குறீங்க. இது ஒரு சரியான கேள்விதான். அதாவது வந்து என்னன்னா, இதற்கு முன்னாடி வந்த வேதங்கள் இருக்குல்ல, அதுதான் வந்து பழமை வாய்ந்த வேதங்கள் இந்து மத வேதங்களா இருக்கு. அதுக்கடுத்து வந்த வேதங்கள் வந்து கிறிஸ்தவ மத வேதங்களாக இருக்குது. அதுக்கடுத்து குரான்ற ஒரு வேதம் வந்தது. அதாவது காலத்தின் அடிப்படையில் நான் சொல்றேன், காலத்தின் அடிப்படையில் பழமையானது இந்து மதத்தோட வேதங்கள். அது சான்ஸ்கிரிட்ல எழுதப்பட்டுச்சு. ஆனா அந்த புத்தகங்கள்லாம் இப்ப இருக்கான்னு பார்த்தா அது இல்லை. அந்த மொழியும் அழிக்கப்பட்டுருச்சு. அந்த வேதங்களோட புத்தகங்களும் நிறைய இல்லாம போயிடுச்சு. ரெண்டாவது வந்தது என்னது? கிறிஸ்தவ மத வேதங்கள். அது என்ன பைபிள்னு சொல்லி அவங்க வேதம் வச்சிருக்காங்க. அந்த வேதங்கள் சரி, அந்த வேதம்னு என்ன சொல்லுது? கடவுள் ஒருத்தர் தான். இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நம்முடைய இஸ்ரவேலர்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அவர் தெள்ள தெளிவா பைபிள்ல வந்து ஒரே கர்த்தர் தான் இருக்காரு, ஒரே தேவன் தான் இருக்காரு, அவர் பரலோகத்துல இருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அவர் தன்னை வந்து நான் தான் தேவன், நான் தான் கர்த்தர், நான் தான் கடவுள்னு சொல்லி அவர் வேதத்துல பைபிள்ல வந்து எந்த இடத்துலையும் அவர் வந்து சொன்னது கிடையாது. மூன்றாவதாக வந்த வேதம் தான் இறுதி வேதமாக சொல்றாங்க. முஸ்லீம்கள் என்ன சொல்றாங்க? இது இறைவன்ட்ட வந்து வந்த இறுதி வேதம். அதுதான் என்ன சொல்றாங்க, இந்த திருக்குரானை சொல்றாங்க. இந்த திருக்குரான்ல இறைவன் சொல்லும் போது என்ன சொல்றான்? இது அகில உலக மக்களுக்கும் இது ஒரு நல்லுரையே அன்றி வேறில்லை. இந்த உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு பொதுவான வேதமாக இறைவன் வந்து அறிமுகப்படுத்துறான். அடுத்து இந்த வேதத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இறைவன் சொல்றான், இந்த வேதத்தை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாப்போம். இந்த வேதத்தை இந்த உலகத்துக்கு கொடுத்தது நான் தான், இதை நான் தான் பாதுகாப்பேன்னு இறைவன் சொல்றான். சரியா? இந்த வேத புத்தகம் வந்து 1435 வருடங்கள் ஆயிடுச்சு இந்த உலகத்துக்கு வந்து. இந்த வேதத்துல வந்து அரபி மொழியில ப்ராஃபட் முகமது, அதாவது முகமதுன்ற ஒரு இறை தூதருக்கு, எழுத படிக்க தெரியாத ஒரு தூதருக்கு இறைவன் கொடுத்தான். அவர் அரபு மொழி பேசக்கூடியவராக இருந்தனால அரபு மொழியில எழுதப்பட்டது. சரியா? இந்த வேதம் 1400 வருடங்கள் ஆயிடுத்து, கழுத்து போயிடுச்சு. இதுல ஒரு எழுத்து அரபில எழுத்து மாற்றப்பட்டிருக்கான்னு பார்த்தா ஒரு எழுத்து கூட மாற்றப்படலை, அப்படியே பாதுகாக்கப்படுது. மிச்ச வேதங்கள் நீங்க எந்த ஒரு வேதத்தை, அதாவது நான் இதை குறை சொல்லணும், மிச்ச வேதங்கள் குறை சொல்லணும்னு சொல்லலை, நம்ம ஆராய்ச்சின்ற ஒரு அடிப்படையில வந்துட்டோம்னா எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி பார்க்கணும். இந்து மத வேதங்களை பார்த்தோன்னா இந்து மத வேதத்துல சொல்றதுக்கும் இந்துக்கள் இப்போ நடந்து கொள்வதற்கும் முழுக்க முழுக்க வித்தியாசம். அதுல சொல்லக்கூடியது இறைவன் ஒருவனை வணங்குங்க, அவருக்கு விக்கிரக வழிபாடு கிடையாது, அவருக்கு காணுதற்கரியவன் சொல்லப்படுது. ஆனா இப்ப இந்து மக்களோட வழக்கத்துல என்ன இருக்குது? வேத கருத்துக்கு ஒரு மாற்றமான செயல்ல இருக்காங்க. ஏன்னா அந்த வேதம் அவங்களோட கையில கிடைக்கல, அவங்க வேதம் வந்து அவங்களோட கையில கிடைக்கல, அவங்களுக்கு அதை படிக்காதனால அந்த விஷயம் தெரியாதனால தன்னோட முன்னோர்கள் அறியாமையில செஞ்ச விஷயத்தை இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் கிறிஸ்தவர்கள் பைபிள்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த பைபிளும் ஒரு பைபிளா இருக்கான்னு பார்த்தா பல விதமான பைபிள். இந்த டேபிள் இருக்குல்ல, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பைபிள். இது Roman Catholics Bible, Pentecost Bible, Jehovah Bible, இந்த மாதிரி பல பைபிள் இருக்கு. ஒவ்வொரு பைபிளும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த பைபிளை ஃபாலோ பண்ண கூடியவர்களோட கொள்கையும் பார்த்தோன்னா ஒவ்வொரு கொள்கைகளா இருக்கும். சில பேர் இயேசுவை வணங்குவாங்க, சில பேர் பிதாவை வணங்குவாங்க, சில பேர் மேரியை வணங்குவாங்க, சில பேர் முக்கடவுளை வணங்குவாங்க. இந்த மாதிரி பல கொள்கைகள் இருக்கு இதுக்குள்ள. ஸோ பைபிள்ல இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இஸ்ரவேலர்கள் நம்முடைய தேவனாக கர்த்தர் ஒருவரே கர்த்தர் சொல்றாங்க. அப்ப அவங்களும் என்ன செஞ்சாங்க? வேத கருத்துக்கு மாற்றமா நடக்கிறாங்க. வேதத்துல என்ன சொல்றாங்களோ அந்த விஷயத்துக்கு மாற்றமா நடக்கிறாங்க. இறுதியாக குரான், இறைவன் என்ன சொல்றான் இந்த குரான்ல? இந்த குரானை நாமே இறக்கி வைத்தோம், நாமே பாதுகாக்கவும். தன்னை பத்தி விஷயத்த சொல்றான். இறைவன் எப்படிப்பட்டவன், தன்னோட ஆற்றல், தன்னுடைய கேரக்டரிஸ்டிக்கை பத்தி சொல்றான். என்ன சொல்றான்? குல்ஹு அல்லாஹு அஹத், சொல்லுங்கள் இறைவன் ஒருவனே, படைத்த உங்களை படைத்த இறைவன் ஒருவன் தான். அல்லாஹு சபன், அவனுக்கு ஒரு எந்த தேவைகளும் கிடையாது, அவன் தேவைகளுக்கு அப்பாற்பட்டவன். அவனுக்கு வந்து இது தேவை, சாப்பாடு தேவை, அவனுக்கு மனைவி பிள்ளைகள் தேவை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் தேவை இல்லாததுக்கு அப்பாற்பட்டவன். மூணாவது லம் எலித் வலம் யூலத், அவனுக்கு வந்து பெற்றோர்களும் கிடையாது, சந்ததிகளும் கிடையாது. அவனை பெற்றெடுத்த தாய் தந்தையரும் கிடையாது, அவனுக்கு பிள்ளைகளான சந்ததிகளும் கிடையாது, மனைவியோ சந்ததிகளோ யாருமே அவனுக்கு கிடையாது. மூணாவது என்ன, நாலாவதாக என்ன சொல்றான்? வலம் எக்குல்லஹு குஃபுவன் அஹத், இன்னும் அவனுக்கு நிகராக யாருமே கிடையாது, அவனுக்கு நிகர்னு சொல்லி யாருமே கிடையாது. இதுதான் இறைவனோட தத்துவம், இறைவனோட கேரக்டரிஸ்டிக். இதுக்குள்ள நம்ம வணங்கக்கூடிய கடவுள் இருந்துட்டாருன்னா ஒருவனாகவும், அவன் எந்த தேவைகளும் மற்றவனாகவும், அவனுக்கு பெற்றோர்களும் பிள்ளைகளும் இல்லாதவனாகவும், அவன் தான் இந்த உலகத்துக்கே அதிபதியாகவும், அவனுக்கு நிகராக யாருமே இல்லாம இருந்தாங்கன்னா நம்ம வணங்கக்கூடிய கடவுள் சரியான கடவுள் தான். அதை தான் நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம வணங்குற சரியான கடவுளா, நம்ம இது எல்லாத்தையும் நம்ம ஆராய்ச்சி பண்றது நம்ம மீது கடமை.
எல்லா இறை வேதங்களும் ஒரே கடவுள் தான் சொல்லி நீங்கள் சொன்னீங்க.
ஓகே, இப்போ வந்து என்னோட இந்து நண்பர்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து வேதங்களில், அதாவது அவங்களோட வேதங்கள் ஒரு கொள்கை தான் இருக்குது. அதே ஃபாலோ, அந்த வேத புத்தகங்களையும் ஃபாலோ பண்ணால் போதுமே, எதுக்காக வந்து குரானை வந்து ஃபாலோ பண்ணணும்?
அதாவது நீங்கள் கேட்கக்கூடியது என்னன்னா, எல்லாருக்கும் வந்து வேத புத்தகங்கள், இந்து மதத்திலும் வேத புத்தகங்கள் இருக்குது, கிறிஸ்தவங்களுக்கும் வேத புத்தகம் இருக்குது, அதுலேயும் இறைவன் ஒருவனை தானே சொல்லுது, அதே அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாமேன்னு சொல்கிறேங்க. எதுக்கு அவங்க வந்து குரானை ஏற்றுக்கொள்ளணும், குரானை சொல்லக்கூடிய கடவுள் கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும்னு கேட்குறேங்க. நல்ல ஒரு கேள்வி. அதாவது என்னன்னா, நான் முதன்மையாக சொன்ன இறைவன் வந்து இந்த திருக்குரானில் சொல்லும் போது இரண்டாவது அத்தியாயத்தில் சொல்லி காட்டான், முஸ்லீம்கள், அதாவது வந்து முஸ்லீம்னா அரபினோன்னா எல்லாரும் வித்தியாசமா பார்க்குறாங்க, அரபி மொழின்ட்டு முஸ்லீம்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். முஸ்லீம்னா என்னன்னா இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் அர்த்தம். அந்த முஸ்லீம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இந்த இறுதியாக வந்த திருக்குரான் மீது நம்பிக்கை கொள்வார்கள், அதை ஏற்றுக்கொண்டு நடப்பார்கள். இதற்கு முந்தைய வந்த ஆகமங்கள் வேதங்கள் மீதும் அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள். அதான் நம்ம சொல்றோம்ல, இந்து மத வேதங்கள் மீது நம்மளுக்கு நம்பிக்கை இருக்கு, கிறிஸ்தவ வேதங்கள் மீது நம்பிக்கை இருக்கு. ஆனா என்ன இல்லைன்னா அந்த வேதங்கள் பியூரிஃபையா இல்லை, மக்களோட கரங்கள் அதுல புகுந்துருச்சு, அவங்களோட சொந்த கருத்துக்களை அதுல கொண்டு வந்தாங்க. எதுக்கு இப்ப இந்து மதத்துல இறைவன் ஒருவன் சொல்லிட்டு எதுக்கு மாற்றமா நடக்கணும் அவங்க? அதுல நீங்க வந்து இந்து மதத்துல போனா மனு தர்மம், அந்த மாதிரி பின்னாடி வந்த புராணங்கள், இதிகாசங்கள், இதெல்லாம் புதிதாக இணைக்கப்பட்ட விஷயங்கள். இப்படிலாம் இணைத்து எந்த செஞ்சாங்க, அந்த மதத்தோட இறைவன் வந்து ஒரு கொடுத்த விஷயத்தை அப்படியே மாற்றி அமைத்துட்டாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கிறிஸ்தவ மதத்துல என்ன செஞ்சாங்க, அவர்கள் கூட பல பல கொள்கைகளாக பிரிந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுள் கொள்கையை வணங்கக்கூடியவங்களாக ஆனாங்க. ஆனா யாருமே எப்படி இல்லை, இறைவன் ஒருவனை வணங்கக்கூடிய மக்களாக இல்லை. ஸோ இறைவன் என்ன செஞ்சான், இறுதியாக இந்த உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான ஒரு தூதன் அனுப்புறான். ரெண்டாவது ஒரு பொதுவான வேதம் அனுப்புறான். இதற்கு முன்னாடி வந்த வேதங்கள் எல்லாம் எப்படி பார்த்தோம்னா, நீங்க ஒவ்வொரு சமுதாய மக்களுக்காக இறக்கப்பட்டுச்சு. இந்து மத வேதங்களை பார்த்தீங்கன்னா அது ஒரு சமுதாயத்துக்கு, கிறிஸ்தவ மதத்தை பார்த்தோன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, காணாமல் போன ஆடுகளான இஸ்ரவேல சமுதாயத்துக்கு மட்டுமே நான் அனுப்பப்பட்டிருக்கேன், இஸ்ரவேலுக்கு மட்டும் அனுப்பப்பட்ட தூதர் தான் இயேசு கிறிஸ்து. அதே மாதிரி ஒரு மோசஸ்ன்னு ஒரு தூதர் வந்தார். அவரு ஃபாரோன்ற ஒரு மன்னர்கிட்ட இருந்து அடிமைப்பட்ட மக்களை வந்து விடுவிச்சு கொண்டு வந்து அவர்களுக்கு நேர்வழியை சொன்னார் அப்படின்ற ஒரு தூதர் அனுப்பப்பட்டார். இந்த மாதிரி ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்கும் ஒரு தூதர் அனுப்பப்பட்டாங்க. அதே மாதிரி இறைவன் என்ன செஞ்சான், இந்த உலகத்துக்கே இறுதியாக ஒரு தூதர் அனுப்புறான். அவர் தான் ப்ராஃபட் முகமது. அவர் வந்து என்ன சொல்றாரு, இறைவன் வந்து எனக்கு வந்து ஒரு வேதத்தை கொடுத்தான், இந்த திருக்குறான்ற வேதத்தை கொடுத்துருக்கான். இதுல வந்து ஏதாவது ஒவ்வொரு இறை தூதருக்கும் இறைவன் என்ன செஞ்சானா பல அற்புதங்களை கொடுத்து அவரை நிரூபிச்சான். இயேசு கிறிஸ்துவ எடுத்துக்கிட்டா நீங்க வந்து அவர் என்ன செஞ்சாரு, இறந்தவர்களுக்கு உயிரை கொடுத்தாரு, குஷ்டரோகிகளாக இருந்தவர்களுக்கு அதை குணப்படுத்தினாரு, கண் தெரியாதவங்களுக்கு கண் தெரிய வச்சார். இந்த மாதிரி பல அற்புதங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா முகமது நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்ன, இந்த திருக்குரான் முகமது நபி சொல்றாங்க. ஏன்னா இந்த விஷயம், இந்த குரான்ல இறைவன் வந்து இதை பாதுகாக்கிறான் 1400 வருஷமா, அதுவே ஒரு பெரிய விஷயம். ரெண்டாவது, இன்றைய காலகட்டத்துல கண்டுபிடிக்கப்படாத விஷயங்கள் உட்பட இதற்கு முன்னாடி இப்ப சில நூற்றாண்டுகளுக்கு இந்த 20ஆம் நூற்றாண்டுல கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் வரைக்கும் இதுல சொல்லப்படுது. நம்ம யூஸ் பண்றோம் சாதாரண மொபைல் போனை இப்போ எடுத்து யூஸ் பண்றோம், 20-30 ஆண்டுகள் தான் ஆகுது இந்த மொபைல் போன் கண்டுபிடிக்கப்பட்டு. ஆனா இந்த மொபைல் போனோட ஒர்க்கிங் பிரின்சிபலை பத்தி இந்த குரான் சொல்லி காட்டுது.
இந்த வானம் எப்படி படைக்கப்பட்டுச்சு, இந்த உலகம் எப்படி உருவாயிச்சு, இந்த பூமி எப்படி படைக்கப்பட்டது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் எந்த ஒரு துறையை நீங்க இந்த குரான்ல போய் தேடினாலும் அது உங்களுக்கு விளக்கம் கொடுக்கும். நம்ம சொன்ன மாதிரி என்னன்னா, இந்த குரான்ல வந்து ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் அவன் எப்படி இந்த உலகத்துல வாழணும், இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு அவனுக்கு என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்கும்ன்ற எல்லா விஷயங்களும் இந்த குரான் சொல்லுது. அதனால ஒவ்வொரு மனிதர்களும், இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தன்னோட வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த திருக்குரானை, நம்ம வாழ்க்கையில எவ்வளோ புத்தகங்களை நம்ம படித்துக்கிட்டு வரோம். 11th 12th வரைக்கும் எவ்வளோ புத்தகங்கள், காலேஜில் இந்த மாதிரி எவ்வளோ புத்தகங்கள் நம்ம படிக்கிறோம். நம்மளோட வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த திருக்குரான், இறைவனால் அருளப்பட்ட வேதம் வந்து ஒவ்வொரு மொழியிலும் டிரான்ஸ்லேஷன் பண்ணி இருக்குது. அதை நம்மளோட வாழ்க்கையில ஒரு முறையாவது நம்ம படிச்சு பார்க்கணும். படித்தானா அந்த மனிதனுடைய வாழ்க்கை வந்து எப்படி போகும், ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கையாக போகும்.
قل للكون وقل للخلق وللأزمان كم تهنأ وفؤادك يملأه القرآن. قل لهموم الناس وأسئلة الحيران كم فيك سرورا.